நன்றி உரைக்கு முன்னால் இருபத்தெட்டு ஆண்டுகளாக திருக்குறள் பேரவையை பதிவு செய்ய வேண்டும் என்று என்னுடைய தலைவர் விரும்பினார். நாங்களும் மூன்று ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருந்தோம். நம்முடைய செயலாளர் ராமலிங்கம் அவர்கள் மதிவாணனை வைத்துக் கொண்டு ஒரே நாளிலே பதிவு செய்து முடித்து விட்டார். அவருக்கு இந்த பொன்னாடை. நன்றி உரை வள்ளுவர். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நன்றியுரை. திருக்குறள் பேரவை குரோம்பேட்டை மே மாத கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த பேரவை உறுப்பினர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தமிழ் தாய் வாழ்த்து பாடிய மாணவர்களுக்கும் வரவேற்புரையாற்றிய முனைவர் அல்போன்ஸ் ஐயா அவர்களுக்கும் தலைமை உரையாற்றிய பேரவைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் ஒரு குறள் விளக்கம் கூறிய திரு கை நடராசன் ஐயா அவர்களுக்கும் திருக்குறள் பயிற்றக கவனகர் தமிழ் மன்னன் ஐயா அவர்களுக்கும் பாவேந்தர் பள்ளியிலிருந்து வருகை தந்து திருக்குறள் ஓசையை எழுப்பிய பாவேந்தர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பாவேந்தர் பள்ளி நிறுவனருக்கும் ஆசிரியர்களுக்கும் இவ்விழாவிற்கான செலவுகளில் ஒரு பகுதியை நன்கொடையாக வழங்கிய திரு ராம பரஞ்சோதி ஐயா அவர்களுக்கும் நைசாம் திரு நைசாம் முகமது இக்பால் ஐயா அவர்களுக்கும் திரு து ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும் இதழ்களில் மலர்ந்த இனிய கவிதைகள் என்னும் நூலை எழுதியுள்ள கவி மாமணி ராம பரஞ்சோதி ஐயா அவர்களுக்கும் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய டாக்டர் புலவர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய என் பெருமாள் ஐயா அவர்களுக்கும் பி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் ஏற்புரை வழங்கிய கவிமாமணி ராம பரஞ்சோதி ஐயா அவர்களுக்கும் திருக்குறளும் தமிழ்நாடும் எனும் தலைப்பில் மிகச் சிறந்த சிறப்புரையாற்றிய திருமிகு பொழிலன் ஐயா அவர்களுக்கும் ஒவ்வொரு மாத கூட்டத்தையும் திட்டமிட்டு மிகச் சிறந்த முறையில் செய்யும் திட்டமிட்டு நடத்தி வரும் கோ ராமலிங்கம் திரு கோ ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் திரு ரவி இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும் விண்ணி ஹேமலதா அவர்களுக்கும் ஒரு ஒரு மாத கூட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு மாத கூட்டத்திற்கும் இந்த அரங்கை இலவசமாக கொடுத்து உதவும் பெருமதிப்பிற்குரிய ஐயா திரு ஜெகதீசன் அவர்களுக்கும் லட்சுமி அம்மாள் பள்ளி நிர்வாகத்தினர் நிர்வாகத்தினருக்கும் இந்த நிகழ்ச்சியை புகைப்படம் எடுக்கும் திரு தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் ஒலி ஒளி அமைப்பு செய்து தரும் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் தேநீர் சிற்றுண்டி வழங்க உதவி செய்யும் திரு சீனிவாசராவ் ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் திருக்குறள் பேரவை குரோம்பேட்டையின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.